மங்களகரமான ஒரு நாதஸ்வர ஓசையிலான ஒரு ரிங்டோன். ஆனால் அது அலறி அடித்துக் கொண்டு ஒலித்ததால் ஸ்ரீநாத்தும் அவன் அம்மாவும் லேசாக அதிர்ந்தபடி பார்க்க, எதிரில் உட்கார்ந்திருந்த பெண் பழகிப்போன ரிங்டோன் என்பதால் எந்த பதற்றமும் இல்லாமல் சாவகாசமாக தன் மொபைலை எடுத்து பார்த்தாள். போனை எடுத்து, ஹலோ, ஆ சொல்லுங்க மேடம். ஆமா, எங்க அட்வர்டைஸ்மெண்ட் தான் இது. வந்து திருமண ஓலை மேட்ரிமோனியல்னு சொல்லிட்டு ஒரு திருமண தகவல் மையம் மேடம். எங்க மூலமா தான் அந்த விளம்பரமே பேப்பர்ல வந்துச்சு. உங்களுக்கு மாப்பிள்ளை வேணுமா இல்ல பொண்ணு பாக்குறீங்களா மேடம்? என் பேரு கீர்த்தனா. நீங்க விளம்பரத்துல பார்த்தது ஒரு வரனோட தகவல். நான் திருமண தகவல் மையத்துல இருந்து தான் பேசுறேன். எங்க கிட்ட நிறைய வரன்கள் இருக்கு. உங்களுக்கு பொண்ணு பாக்குறீங்களா இல்லாட்டி பையன் வேணுமா மேடம்? ஒரு பதிலும் இல்லை போலும். மேடம், நான் உங்களுக்கு ஹலோ ஹலோ என்று மீண்டும் மீண்டும் சொன்னபடி போனை பார்த்தாள். அழைப்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. போனை கீழே வைத்துவிட்டு திரும்பவும் ஸ்ரீநாத்தையும் அவன் அம்மாவையும் நிமிர்ந்து பார்த்த கீர்த்தனா அவள் அம்மாவிடம், சாருக்கு என்ன வயசுமா? 36. ஃபர்ஸ்ட் மேரேஜ் தானே? இந்த கேள்வியை மட்டும் வேறு யாராவது கேட்டிருந்தால் அம்மாவின் பதில்கள் சென்சார் செய்யப்பட வேண்டிய பதிலாக இருந்திருக்கும். அந்த வார்த்தைகள் அந்த கேள்வியை கேட்டவர்களின் அம்மா அப்பாவிலிருந்து 3 தலைமுறைகள் வரை வெட்கி தலைகுனிய வேண்டிய வார்த்தைகளாக இருந்திருக்கும். அப்படிப்பட்ட சம்பவங்கள் கணக்கில்லாமல் நிகழ வைத்த கேள்வி இது. என் பிள்ளைய பார்த்தா 7 கல்யாணம் பண்ணி 15 பிள்ளை பெத்தா மாதிரியா தெரியுது. அவ கண்ணுல ஈயத்த காய்ச்சி ஊத்த, அவளும் அவ ஆளும் நடையும் அவ நாக்க பாரு. நல்ல வேளை ஸ்ரீநாத் பயந்தபடி எந்த வார்த்தைகளும் அம்மாவின் வாயிலிருந்து வரவில்லை. காரணம், இத்தனை வருடங்களாக திருமணமே செய்து கொள்ளாமல் இருந்த ஸ்ரீநாத் ஒரு வழியாக திருமணத்தை ஒத்துக்கொண்டு இங்கு வந்திருக்கிறான் என்பதும், இந்த கேள்வியை கேட்ட பெண் இந்த திருமண தகவல் மையத்தை சேர்ந்த பெண் என்பதால் மட்டுமே. ஆனாலும் அவள் இந்த கேள்வியை கேட்டது தவறுதான் என்ற வார்த்தைகள் அம்மாவின் முகத்தில் தெரிந்ததை ஸ்ரீநாத் புரிந்து கொண்டான். ஆமாம்மா, முத கல்யாணம் தான். இவன் எங்க 26 வயசுல இருந்து கேட்டு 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 இப்பதான் கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டான் என்று சலித்து கொண்டார் அம்மா. லேசான புன்னகையுடன் அந்த பெண், கவலைப்படாதீங்கம்மா, எங்க கிட்ட நிறைய வரன்கள் இருக்காங்க, இன்னும் கூட வந்துகிட்டே இருக்காங்க. நிச்சயமா இதுல சாருக்கு நல்ல இடமா ஒண்ணு அமையும். அம்மா ஏசப்பா என முனகியது கீர்த்தனாவுக்கும் கேட்டது. நீங்க என்ன கேஸ்ட்? உங்களுக்கு எந்த கேஸ்டா இருந்தாலும் ஓகே இல்லையா? பரவாயில்லங்க. சில பேரு செகண்ட் மேரேஜ் பண்றதா இருந்தா கூட அவங்க கேஸ்ட்லயே தான் பாப்பாங்க.
நீங்க கன்வெர்டட் கிறிஸ்டியனா? மேலும் தொடர்ந்தாள் அந்த பெண். ஆமாங்கம்மா என்று சிரித்துக் கொண்டு சொன்னாலும் அம்மா முகத்தில் இருந்த லேசான கோபம் இவள் மறுபடியும் மறுபடியும் மறுமணம் பற்றியே பேச்சை எடுத்ததில் இருந்த ஆத்திரத்தை காட்டியது. இந்தாங்க சார், இந்த ஃபைல்ல கிறிஸ்டியன் பொண்ணுங்களோட ப்ரொஃபைல்ஸ் எல்லாம் இருக்கு. இதோ பாருங்க, இன்னும் நிறைய இருக்கு, நான் தரேன் என்று 2-3 ஃபைல்களை கொடுத்தாள். முதலில் ஒரு ஃபைலை பிரித்து ஒவ்வொரு பெண்ணின் போட்டோவையும் அவர்களின் தகவல்களையும் பார்க்க ஆரம்பித்தான் ஸ்ரீநாத். சிலவற்றை எடுத்து அம்மாவிடம் கொடுத்தான். அம்மா பார்த்துவிட்டு ஏதோ ரகசிய குரலில் சொல்லி வேண்டாம் என்பது போல் சொல்லி ஸ்ரீநாத்திடமே திரும்பி கொடுக்க அவன் மீண்டும் அதை ஃபைலுக்குள்ளேயே வைத்தான். ஒரு பெயரை பார்த்ததும் ஸ்ரீநாத் சட்டென்று அதிர்ந்தான். சம்பர்ணா. ஆனால் அதில் புகைப்படம் இல்லை. மேடம், இதுல போட்டோ இல்லையா என்று சின்ன ஆர்வத்துடனும் சந்தேகத்துடனும் கேட்க எட்டி பார்த்த கீர்த்தனா, இருக்குமே சார் சொல்லிக்கொண்டே பேப்பரை திருப்ப போக அந்த கன நேரத்தில் ஸ்ரீநாத்தின் மனதில் குவியல் குவியலாய் கேள்விகள் தோன்ற ஆரம்பித்தன. இது அவளா இல்ல வேற யாராவதா? வயசு பார்க்காம விட்டுட்டனே, அவளுக்கு தான் அப்பவே மேரேஜ் ஆயிடுச்சே. இல்ல, இது நிச்சயமா அவளா இருக்காது. அது இல்லாம இதுல இருக்கிறதெல்லாம் கிறிஸ்டியன் பொண்ணுங்களோட ப்ரொஃபைல், அவ இந்துவாச்சே. இல்ல இல்ல, ஆனா நான் ஏன் இப்போ இப்படி தேவையில்லாம டென்ஷன் ஆற? இது அவளா இருந்தா என்ன, இல்லன்னா என்ன? அவ வேணும்னா சொன்ன வார்த்தைய மீறி கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனா நான் அவளை மறக்க முடியாம வெளிநாட்டுக்கெல்லாம் போய் அப்ப கூட ஒருவேளை ச்ச, நான் ஏன் மறுபடியும் தேவையில்லாம டென்ஷன் ஆறேன்? இது நிச்சயமா அவளா இருக்காது. அவளா இருந்தா என்ன, இல்லன்னா என்ன? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்ல போகும் அந்த போட்டோவை கீர்த்தனா திருப்பினாள். யாரும் அறியாமல் ஒரு ஓசையும் இல்லாமல் ஸ்ரீநாத்தின் மனதுக்குள் கேத்ரின், ரீட்டா போன்ற பெரிய புயல்கள் அடித்து ஓய்ந்தன. அந்த போட்டோவில் இருந்தது வேறு ஒரு பெண். 2 வினாடிகள் பேப்பரை திருப்புவதை ஸ்ரீநாத் நிறுத்தினான். அம்மா நிமிர்ந்து அவனை பார்த்ததை உணர்ந்து மீண்டும் திருப்ப ஆரம்பித்தான். முதலில் அவன் பேப்பரை திருப்பியதற்கும் இப்போது திருப்புவதற்கும் நிறையவே வித்தியாசம் இருந்தது. இப்போது பேப்பரை திருப்பும் வேலையை அவன் கைகள் மட்டுமே செய்தது. மனம் மட்டும் நொடிக்கு 10 வருடம் என்று ஒளியின் வேகத்தில் சுமார் 10 வருடங்களை கடந்து போனது. சொன்னா புரிஞ்சுக்கோ, அவங்களை எப்படியாவது ஒத்துக்க வைப்போம், அதை விட்டுட்டு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம்லாம் யோசிக்காத என்றாள் சம்பர்ணா. சம்பர்ணா ரொம்ப தைரியமானவள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை எதிர்கொள்ள வேண்டும் என்ற மனநிலை உடையவள். அவள் பேசும்போது ஸ்ரீ பெரும்பாலும் அவள் முகத்தை பார்த்ததில்லை. ஒருவேளை அவள் முகத்தை பார்த்தால் அவனை அறியாமல் அவள் சொல்வதை கவனிப்பதை விட்டுவிட்டு அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருப்பான்.
அத்தனை காதல். அதனால் அவள் முக்கியமான விஷயம் ஏதாவது சொன்னால் அவன் கீழே குனிந்தபடி இருப்பான். இப்போது கீழே குனிந்த தரையையே பார்த்து கொண்டிருப்பதை பார்த்து சம்பர்ணா மீண்டும் அவன் முகத்தை தன் முகத்தை நோக்கி திருப்பினாள். அது என்னப்பா, நான் சீரியஸா ஏதாவது சொன்னா மட்டும் தரையவே பார்த்துக்கிட்டு இருக்க? அவனுக்கு சிரிப்பு வந்தது. நீ சொல்லுப்பா, நான் கேட்டுட்டு தான் இருக்கேன் என்று மீண்டும் தரையை பார்த்தான். சொல்லி முடிச்சிட்டேன், இனிமே no serious talk, only romance என்று சொன்னவள் அவன் முகத்தை மட்டும் மீண்டும் திருப்பி ஸ்ரீ என்று அழைத்தாள். திரும்பினான். நான் பேரு வச்சுட்டேன். என்ன பேரு? புரியாமல் சந்தேகமாக கேட்க, பொண்ணு பிறந்தா வெண்ணிலா, பையன் பிறந்தா ஆதவன். ஓ, பொண்ணுனா நிலா, பையன்னா சூரியனா? எஸ் என்று சிரித்தாள். பையன் பேரு பொண்ணு பேரெல்லாம் முடிவு பண்ணியாச்சு. அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பெத்துக்கலாமா இல்ல என்று இழுக்க சம்பர்ணா பளிச் பளிச் என்று அடித்தாள் அவனை. ஒரு கணம் நினைவுகள் சட்டென்று கலைந்தது. ஸ்ரீ என்ற அம்மாவின் குரல். திடுக்கிட்டு திரும்பினான். என்னப்பா இந்த பொண்ணு எப்படி இருக்கு என்று கேட்டது அப்போதுதான் காதில் விழுந்தது. வேற ஏதாவது பாப்போம். ஸ்ரீநாத்துக்கு அந்த போட்டோக்களில் கவனமே இல்லை. ஆனால் கைகளும் கண்களும் அவன் பார்த்து கொண்டிருந்த ஃபைல்களில் படிந்திருந்தாலும் மனம் மீண்டும் பின்னோக்கி சென்றது. ஸ்ரீமா, நீ வேற யூஎஸ்லாம் போக போறேங்கிற, ஏற்கனவே நமக்கு கேஷ் பிரச்சனை இருக்கு, இது ஸ்டேட்டஸ் பிரச்சனை எல்லாம் வேற கொண்டு வந்து வருவாங்க. எங்க வீட்டுல பிரச்சனை இல்ல, நீங்க எங்களை விட ஹையர் காஸ்ட், அது இல்லாம பொதுவா பொண்ணு நல்ல வசதியான வீட்டுல வாழ போறான்னா எந்த பெத்தவங்களுமே ஒத்துக்குவாங்க. எனக்கு பயம்னா உங்க வீட்டுல ஒத்துக்குவாங்களாங்கிறதுதான். அவன் விரல்களில் சொடக்கு எடுத்துக்கொண்டே அவள் சொன்னது இன்னும் அவன் நினைவில் இருக்கிறது. வீட்டுல ஒத்துக்கலன்னா ஒத்துக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவியா? எவ்வளவு நாள் ஆகும்? ஏய் என்னடா ஆட்டோக்கார மாதிரி கேக்குற, விட்டா வெயிட்டிங் சார்ஜ் எதுவும் கேப்பியா என்ன? ஸ்ரீநாத்துக்கு அந்த சீரியஸான மனநிலையிலும் சிரிப்பு வந்தது. சிரித்துக்கொண்டே, நான் வெயிட் பண்றது இருக்கட்டும், உன்ன உங்க வீட்டுல வெயிட் பண்ண விடுவாங்களா? பாப்போம். என்னத்த பாப்போம் ஆப்போம். இதோ பாரு, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, இன்னையில இருந்து சரியா 3653 நாள், அதாவது 10 வருஷம் வெயிட் பண்ண சொன்னா கூட இதே லவ்வோட உனக்காக இந்த ஸ்ரீ வெயிட் பண்ணுவான் என்று சொன்னது நினைவுக்கு வந்தது. ஸ்ரீநாத் தனக்குள் சிரித்து கொண்டான். அந்த காதலர் தினம்தான் அவர்களின் கடைசி சந்திப்பு.
உண்மையில் அவள் சொன்னதற்கு நேர்மாறாக நடந்தது. ஸ்ரீநாத்தின் வீட்டில் கொஞ்சம் பிடிவாதம் பிடித்தவுடன் அம்மாவும் அப்பாவும் ஒத்துக்கொண்டார்கள். ஆனால் சம்பர்ணா வீட்டில் அவளுடைய தாய் மாமாவின் மதப்பற்று, இல்லை மதவெறி, இவர்களின் காதலுக்கு சவப்பெட்டி செய்து புதைக்க ஆரம்பித்தது. ஒரு சூழ்நிலைக்கு மேல் அவளை தொடர்பு கொள்ளவே முடியவில்லை. இருவருக்கும் இடையில் இருந்த தொடர்பெல்லாம் துண்டிக்கப்பட்டது. அவர்கள் கடைசியாக பேசி 2-3 நாட்களுக்குள்ளேயே அவளுக்கு நிச்சயம் முடிந்து விட்டது என்று சொன்னார்கள். உறைந்து போனான் ஸ்ரீநாத். ஸ்ரீ, அம்மாவின் குரல் அவனை மீண்டும் நிகழ்காலத்துக்கு இழுத்தது. இந்த பொண்ணு நல்லா இருக்கே, அம்மா சொன்னதும் நினைவு திரும்பியவனாய் அதை பார்த்தான். பதில் சொல்லாமல் திருப்பினான். அடுத்த படிவத்தில் பார்த்தால் மேலே பெரிய எழுத்தில் விதவை, ஒரு ஆண் குழந்தை, வயது 6 என்று போடப்பட்டிருந்தது. மேடம், இந்த ஃபைல்ல இருக்கிறதெல்லாம் செகண்ட் மேரேஜ் ப்ரொஃபைலா? இல்ல சார், ஃபர்ஸ்ட் மேரேஜ் தான் என்று சொன்ன கீர்த்தனா எட்டி பார்த்து அந்த படிவத்தை பார்த்துவிட்டு, ஓ, இத இந்த ஃபைல்ல போட்டாங்களா என்றபடி அந்த படிவத்தை எடுத்தாள். இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான், ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, ஒரே ஒரு பையன், அவங்க பையன் ஆதவன்னு பேரு, என்கிட்டதான் டியூஷன் படிக்கிறான், கூட யாரும் இல்ல, ஒரு கம்பெனில வேலை பாக்குறாங்க, கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கிற ஐடியாலாம் இல்லாம தான் இருந்தாங்க. நான் தான் அவங்க தனியா இருக்காங்களேன்னு கம்பல் பண்ணி இந்த ப்ரொஃபைல கேட்டு வாங்கினேன். குழந்தைங்களோட ஏதாவது வேற ப்ரொஃபைல் வந்தா சொல்ல சொல்லுன்னு சொன்னாங்க என்று கீர்த்தனா சொல்லி முடித்த பின் மீண்டும் சம்பர்ணா மனதுக்குள் வந்தாள். தனக்குள் சிரித்து கொண்டான். அடுத்த கணம் கீர்த்தனா சொன்ன வார்த்தைகள் ஸ்ரீநாத்தின் கவனத்தை ஈர்த்தது. இவங்க ரீசண்டா தான் கிறிஸ்டியனா கன்வெர்ட் ஆனாங்க என்னவோ நினைச்சவன் சட்டென்று அந்த படிவத்தில் இருந்த போட்டோவை பார்த்தான். அதிர்ந்தான். அது யாராக இருக்குமோ என்று நினைத்தானோ அவளேதான், அதே சம்பர்ணாதான். அங்கிருந்து எப்போது எழுந்து வீட்டுக்கு வந்தார்கள் என்பது கூட எதுவுமே ஸ்ரீநாத்துக்கு ஞாபகம் இல்லை. கடைசியாக கீர்த்தனா மீண்டும் உண்மையிலே ஓகேவா சார் என்று கேட்டது மட்டும் ஞாபகம் இருக்கிறது. வீட்டில் அம்மா கத்தி புலம்பிக் கொண்டிருந்தது அவனுக்கு கேட்டாலும் கதவை சாத்திக் கொண்டு தன் அறையில் உட்கார்ந்து கொண்டிருந்தான். இப்ப இவனுக்கு என்ன வயசாச்சுன்னு ஒரு விடோவை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறான், அதுவும் ஒரு குழந்தையோட இருக்கவளோட. பக்கத்தில் அத்தை சித்தி எல்லாம் இருந்தார்கள். போட்டோவை பார்த்தபடி பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த பொண்ண எங்கேயோ பார்த்தா மாதிரியே இருக்கே. ஸ்ரீநாத்தின் சித்தி மட்டும் ஸ்ரீநாத்தும் சம்பர்ணாவும் ஒரு முறை வெளியில் போயிருந்த போது பார்த்திருந்தார். இந்த பொண்ணு இவன் லவ் பண்றேன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தானே அந்த பொண்ணு இல்ல?
எப்படியோ இந்த விஷயம் அவர்களுக்கு தெரிந்தால் சரி என்று நினைத்து கொண்டு அமைதியாக இருந்தான் ஸ்ரீநாத். ஓ, அந்த பொண்ணா இது? ரொம்ப நேரம் பேசினாங்க. வீட்டுல இருந்த ஆண்களும் பேசினார்கள். இவர்கள் என்னதான் வாதம் செய்து கொண்டிருந்தாலும் கடைசியில் ஸ்ரீநாத்தின் விருப்பப்படிதான் நடக்கும் என்பது அவனுக்கே தெரியும். தன் பர்சில் இருந்த சம்பர்ணாவின் பழைய போட்டோவை கையில் எடுத்தான். உருவத்தில் நிறைய மாற்றங்கள் இருந்தன. ஆனால் ஸ்ரீநாத்துக்கு இரண்டு போட்டோக்களிலும் வித்தியாசம் தெரியவில்லை. அது சம்பர்ணா, அவ்வளவுதான். சில தீர்மானங்கள் கன நேரத்தில் எடுக்கப்படுகின்றன. ஆனால் அந்த கன நேரம் எப்போது நிகழும் என்பதுதான் விடை தெரியாத கேள்வி. யதார்த்தமாக நிமிர்ந்தவன் எதிரில் இருந்த கேலண்டரை பார்த்தான். அன்று காதலர் தினம். சரியாக 3653 நாட்கள் கலந்திருந்தன.